குழந்தைகளா, மகிழ்ச்சியாக இருக்கீங்களாப்பா? இப்போ நம்ம கணக்கு பாடத்தில் நேர்கோடு வளைகோடு பார்க்க போகிறோம். சரியாப்பா? இப்போ இரண்டு குழந்தைகளை வந்து கண்களை வந்து கட்டியிருக்கோம். அதில் ஒரு குழந்தை வந்து நேர்கோடு மீசை வரையும், இன்னொரு குழந்தை வந்து வளைகோடு மாதிரி வால் வால் வரையும். சரியாடாம்மா? சரியாக வரையவா நீங்கள் என்ன செய்யணும்? இது மாதிரி உங்களுக்கு என்ன செய்வோம்ப்பா? கெட்டுவோம். சரியா? கண்ணை கட்டி வரைய செய்வோம். சரியாப்பா? தொடங்கலாமா? இப்போ பூமிக்கு என்ன செய்ய போகுது? பால் வரைய போகுது. வளை ஓடுவா, பால் வரைய போகுது. கிளம்புடாம்மா. சரியா வரைஞ்சிருச்சாப்பா அந்த பிள்ளை? நல்லா கிளாப் பண்ணு. சரி, அடுத்ததாக சத்யபிரியா மீசை வரைய போகுது. மீசை சரியா வரைஞ்சிருக்காப்பா? நல்லா கிளாப் பண்ணுங்கடா. தங்க பிள்ளைய நல்லா வரைஞ்சிருக்காங்களா? கண் இங்கே பாரு. இப்போ டீச்சர் வந்து எப்படி இந்த பிள்ளைய சரியாக வரைஞ்சுன்னு பார்ப்போமாப்பா. டீச்சர் வரல. இது எத்தனைப்பா பூமிக்கா? ஒன்று. அப்போ அந்த பிள்ளைக்கு வந்து கரெக்டாக போட்டிருக்கா. சரிடாம்மா. இது எத்தனைடாம்மா? ரெண்டு. கண்ணு தெரியுதா? இல்லை. சரி, நல்லா பரவாயில்லை. அந்த பிள்ளை என்ன பண்ணியிருக்கு? நல்லா போட்டிருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணு. என் பிள்ளைய தங்க பிள்ளையப்பா. சரி, நல்லா இருக்குப்பா. மகிழ்ச்சியாக இருந்துச்சாப்பா அந்த பிள்ளைய போட்டது? நீ உங்களுக்கு இதே மாதிரி கட்டுவோமா? சரிடாம்மா, நன்றிப்பா.